ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு சாதுவின் அநேக கோடி வணக்கங்கள். இன்று வர்க்கப்புள்ளி ஜோதிடத்தின் இரண்டாம் பகுதி. ஏன்னா மக்களுக்கு மக்களை செம்மைப்படுத்தி அவருடைய வாழ்வை வளமாக்க உருவாக்கப்பட்டதான் இந்த வர்க்கப்புள்ளி சாஸ்திரம். நாம் முன்னேறுவதற்கும் நாம் தாழ்ந்து போவதற்கும் நாம் தான் காரணம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகில் தோன்றின பெண்ணினம் வந்து எப்பொழுதுமே மலடியாக தோன்றினது இல்லை. இதுதான் சாஸ்திரம், இதுதான் வர்க்கப்புள்ளி சொல்வது. அப்படியே கிரகநிலைகள் மாறியிருக்குமாயில் அந்த கிரகநிலையை ஒன்று சேர்த்து அந்த அந்த பெண்ணுக்கு அந்த கர்ப்ப அனுகூலம், அதாவது புத்திர சந்தானம் கிடைப்பதற்கு உண்டான வழிவகைகளையும் செய்கிறது இந்த வர்க்கப்புள்ளி சாஸ்திரம். நல்லா கவனிக்கணும். ஸோ நம்மளை நம்பி வரும் வரவர்களுக்கு வந்து கடவுளிடம் வேண்டி வருந்தி அவர்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நாம் செய்வது இந்த வர்க்கப்புள்ளி jothidam. சரிங்களா? இதனை உணர்ந்து, ஆகவே என்னுடைய எபிசோட்ஸை வந்து தெளிவாக கேளுங்க. ஒரு ஒரு முறை கேட்டால் புரியாது, ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க, புரியும்.